நன்றியுரையாற்ற எம் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் சந்துரு முருகானந்தம் அவர்களை பேச அழைக்கிறோம். இதன் பிறகு
இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தில் ரிச்னஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். கண்டிப்பாக விஷுவல் ட்ரீட் இருக்கும். சுகுமார் அண்ணனோட ஒர்க்கும் ஸ்ரீகாந்தோட ரகுவோட ஒர்க்கும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு லோ பட்ஜெட் படம் பார்த்த ஃபீல் இருக்காது. ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நம்புகிறோம். அந்த 30 டேஸ் மெயின் என்னென்னா அதான், நாங்கள் ஒரு 60 நாள் ஷூட் பண்ணி பிளான் பண்ணி பொறுமையாக செட்டு போட்டு எடுக்கல, எல்லாமே ஷார்ட் பீரியடில் பண்ணியிருந்தாலும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம். ஒரு ஃபென்டாஸ்டிக்கான க்ரைம் த்ரில்லர் பார்க்கணும். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத கொஞ்சமாவது யூகிக்காமல் பார்க்கணும். அண்டு எனக்கு பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் இல்லைங்க, ஏன்னா என்கேஜ்மெண்ட்டாக வச்சுருந்தா போதும். அவார்டுக்கு படம் எடுக்கலைங்க, நாங்கள் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக படம் எடுத்திருக்கோம். படம் கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். 2 மணி நேரம் நீங்கள் என்கேஜிங்காக இருப்பீங்க அப்படிங்கிறதுல சாலிடாக சொல்லுவோம். இது எல்லாத்துக்கும் மேலே சரண் ஃபேன்டாஸ்டிக் மியூசிக்.